மாணவர் அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பொதுவாக கால் பண்ணுறீங்கல்ல, இப்போ வந்து முத்துகணேஷ் தான் நான் பேசுகிறேன். நல்லா தெளிவாக கேட்டுக்காங்க இந்த வீடியோவை. இப்போ என்னென்னா, உங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம்னா நீங்கள் நிறையா கால் பண்ணுவீங்க. நான் அதுக்கு தான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கஸ்டமர் கேர் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு கீழே அந்த 4 நம்பர் கொடுத்துருக்கேன், 4 பேர் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ அதை தாண்டி நான் வந்து இப்போ ஆல்ரெடி நான் உங்களுக்கு லாஸ்ட் வீக்லேருந்து டெஸ்ட் பேட்ச்காரவங்களுக்கு கிட்டத்தட்ட 3 வாரம் தொடர்ந்து பேசியிருக்கேன். அது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சது தான். 3 வாரமாக சண்டே சண்டே ஈவினிங் வந்து எனக்கு கால் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி குரூப்லேயே நான் அந்த எஸ்எம்எஸ்ஸை கொடுத்து நீங்களே எனக்கு நிறையா பேர் கால் பண்ணீங்க. அதாவது 3 வாரங்களில் மட்டும் ஒரு வாரம் வந்து 120 அழைப்புகளும், ரைட்டாக சண்டே சண்டே வந்து 120 அழைப்புகளும், அப்புறம் இந்த 2 வாரங்களில் ஒரு 100 கிட்ட அழைப்புகளும் வந்துச்சு. நானும் பேசியிருக்கேன். அதுக்கான நிறையா பேர் நிறையா டவுட் கேட்டீங்க, நிறையா ஃபீட்பேக் கொடுத்தீங்க. டெஸ்ட் பேட்சில் அது வேணும் இது வேணும். நீங்கள் கூட சொன்னீங்க மேக்ஸுக்கு எங்களுக்கு பெரிய சொல்யூஷன் வேணும் சார்னு சொன்ன உடனே என்ன பண்ணிட்டேன், good morning test good night test உடனே அமெண்ட்மெண்ட் பண்ணேன். அப்புறம் கால் பண்ணி என்ன பண்ணீங்கன்னா, இந்த வீடியோ கொஞ்சம் நல்லாவே கேளுங்க என்ன சொல்கிறேன்னு கேட்டுக்காங்க. அப்புறம் என்ன பண்ணீங்கன்னா, கரண்ட் அஃபேர்ஸ்க்கு கொஞ்சம் நீங்கள் பேப்பரில் படிக்க சொல்கிறீங்க சார், எங்களுக்கு அங்கங்கே தேடி படிக்க நேரமே இல்லை, நான் வேலைக்கு போகிறேன். உடனே என்ன பண்ணேன், கரண்ட் அஃபேர்ஸை தொகுத்து நீங்கள் சொன்ன, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் நைட்டு சொல்கிறீங்கன்னா திங்கக்கிழமை காலைல அந்த பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன். நீங்கள் வேணால் உங்களுக்கு டெஸ்ட் பேட்சில் எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு. ஸோ அப்படிங்கிற போது கரண்ட் அஃபேர்ஸை உடனே நான் தொகுத்து கரண்ட் அஃபேர்ஸை கொடுத்தேன். கொடுத்து அதுலேருந்து 50 கொஸ்டின் டெஸ்ட் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கன்னா, மேக்ஸ் ப்ராக்டிஸ்க்கு எங்களுக்கு குரூப் வேணும் சார் சொன்ன அப்படி பேசிட்டு லைனில் பேசிட்டு ஒரு செகண்ட் இருங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மேக்ஸ் ப்ராக்டிஸ் குரூப்னு ஒன்று க்ரியேட் பண்ணி உடனே லிங்க் ஷேர் பண்ணேன். அதில் இப்போ நிறையா பேர் இருக்கீங்க, ரைட்டா? உங்களுக்கு பாருங்கள், அதாவது மூணு வாரமாக சண்டே சண்டே ஈவினிங் நீங்கள் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க. இந்த வாரமும் கூட சண்டே வந்து ஈவினிங் வந்து நீங்கள் எப்பயும் போல் அந்த 6 o'clock ரைட்டா, 6 to night 8:30 வரைக்கும் நீங்கள் கூப்பிடலாம். ஸோ உங்களுக்கான பதில் நான் சொல்லிடுவேன். மூணே மூணு விஷயந்தான். இப்போ வீக் டேஸில் கூப்பிட்டா, இப்போ பொதுவாக இந்த 2 நம்பர் பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக ஃபஸ்ட் நம்பர் இருக்கிறது அகாடமி நம்பரு, ரெண்டாவது இருக்கிற நம்பர் பர்சனல் நம்பர். பொதுவாக அந்த பர்சனல் நம்பர்னால் அதை ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அப்படிலாம் இல்லை, தெளிவாகவே சொல்லிடுறேனே. இந்த 2 நம்பரில் ஃபஸ்ட் நம்பர் அகாடமி நம்பரு, ரெண்டாவது நம்பரு என்னுடைய பர்சனல் நம்பர். நீங்கள் ஃபஸ்ட்டு இருக்கிற அகாடமி நம்பருக்கு கூப்பிட்றதா இருந்தால் அந்த சண்டே இருக்குல்ல, சண்டே டெஸ்ட் பேட்சில் உங்களுக்கு ஆல்ரெடி சண்டே ஈவினிங் சொல்லுவேன். இந்த 2 நம்பரில் ஓகே தான். இந்த 2 நம்பர் எந்த நம்பர் கொடுக்குறேனோ அந்த நம்பரில் நீங்கள் கூப்பிடலாம், ரைட்டா? இந்த அகாடமி நம்பரில் கூப்பிட்டீங்கன்னா ஒரு மேடம்கிட்ட இந்த நம்பரை கொடுத்துருக்கேன். அந்த மேடம் வந்து அட்டன் பண்ணுவாங்க. அட்டன் பண்ணி உங்களுக்கான பதிலை சொல்லுவாங்க. சப்போஸ் உங்களுக்கு என்னென்னா டேரெக்டாக என்கிட்ட தான் கண்டிப்பாக பேசி ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த வாட்ஸ்அப் இருக்குது பார்த்தீங்களா, 99650ன்னு ஒரு நம்பர் இருக்கா, அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு என்ன பண்ணலாம், ஆடியோவாக டைப் அடிச்சோ நீங்கள் கேட்கலாம். கேட்டதுக்கான பதிலை நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணிடுவேன். ஒரு நாளைக்கு எப்படி 140 150 சாட் இருக்கும். அதெல்லாம் நான் எப்போ பதில் ஆனால் மேக்ஸிமம் காலைல 10 மணிக்கு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு மேக்ஸிமம் அந்த 2 மணிக்கு 3 மணிக்குள்ளே கொடுத்துட்றேன். இல்லை அப்பயே 5-5 நிமிஷத்தில் 10 நிமிஷத்தில் டக்குன்னு மேக்ஸிமம் கிளியர் பண்ணிடுறேன். ஆனால் எப்படி பார்த்தாலும் நைட்டு 11 மணி 11:30க்குள்ளே எல்லா இதுக்கான பதிலை நான் கொடுத்துட்றேன், டக்கு டக்கு டக்குன்னு கொடுத்துட்றேன். ஸோ அதான் அந்த 99650 இந்த நம்பரில் வாட்ஸ்அப், ரைட்டா? இந்த 8838 நம்பரை பொறுத்தளவுக்கு அகாடமி நம்பரு, அதில் கால் பண்ணினா ஒரு மேடம் எடுப்பாங்க. சண்டே அதுக்கு கால் பண்ணினா அந்த நம்பருக்கு நான் எடுப்பேன், ரைட்டா? அந்த 2 நம்பருமே ஃபாலோ பண்ணிக்கலாம்.
சண்டே சண்டே கேட்டுகிட்டே இருக்கேன். சப்போஸ் இப்போ அடுத்த வாரம் இப்போ மதுரையில் சென்னை செமினாரில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க, அப்போ சாட்டர்டே சண்டே வந்து கால் என்னால் எடுக்க முடியாது. அப்படிங்கிற சூழ்நிலையில் திங்கக்கிழமை எப்பயுமே நைட்டு கால் பண்ணிக்காங்க. எப்பயுமே இதை தெரிஞ்சுக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை எனக்கு வந்து அந்த 6 to 8:30 வரைக்கும் நீங்கள் கூப்பிடலாம். 8:30னா 9:30 வரைக்கும்லாம் போச்சு கால் அன்றைக்கி கூப்பிடலாம். அதை தாண்டி மண்டே வந்து நீங்கள் கூப்பிடலாம். கூப்பிடும்போது இன்னொன்று விஷயம், நல்லது சொல்லவும் கூப்பிடுவீங்க, கெட்டது சொல்லவும் கூப்பிடுவீங்க. அதாவது ஒரு குறை சொல்லலாம், இந்த மாதிரி சார் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்கலாம். இல்லை நல்லது நல்ல பாராட்டுகள் அப்படி இப்படின்னு சொல்கிறதுக்கும் கூப்பிடலாம். எதுக்கு வேணாலும் கூப்பிடலாம். கூப்பிடும்போது உங்களுடைய நான் கையில் ஒரு நோட்டு வச்சுருப்பேன். நான் அதை கூட நான் ஃபோட்டோ எடுத்து ஒரு மேடம்க்கு அனுப்பிச்சி விட்டேன். ஏன் சார் நாங்கள் இவ்வளோ சொல்கிறோமே நீங்கள் நோட் பண்ணுறீங்களான்னு. ஒரு செகண்டில் அப்படியே வெயிட் பண்ணுங்கள், நான் நோட் பண்ணுறேன்னா இல்லையான்னு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சேன். நான் நோட் பண்ணுவேன், அது என்னென்ன சொல்கிறாங்கன்னு நோட் பண்ணிவிட்டு அதை செய்ய முடியுமா அப்படிலாம் கிடையாது, செஞ்சுருவோம், அவ்வளோதான். அதை செய்ய முடியுமா, பாசிபிலிட்டி இருக்கா அப்படிலாம் கிடையாது, இதுதானே வேணும், இந்தாங்க அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி செஞ்சுருவோம். ஸோ இதுதான் என்னுடைய முக்கியமான பணியாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் முழுமையான நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு வாரம் டெஸ்ட் பேட்ச்காரவங்களுக்காக 8 விஷயம் பண்ணிகிட்ருக்கேன். நம்பர் 1 கொஸ்டின் 400 கொஸ்டின் செட் பண்ணணும். நம்பர் 1 அது இருக்கலே பெரிய விஷயம். அது ஃபஸ்ட் பேட்ச் செகண்ட் பேட்சை ஈக்குவலாக கொண்டு போயிட்டேன். அதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு சக்ஸஸே. ஃபஸ்ட் பேட்ச் செகண்ட் பேட்ச் இப்போ தேர்ட் பேட்ச் குரூப் 2வில் போயிட்டுருக்காங்க. டெட்டு ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, போலீஸ், இவங்க எல்லாத்தையும் ஈக்குவல் பேஸ்டு கொண்டு போயிட்டுருக்கேன். இப்போ ஃபஸ்ட் பேட்ச்காரவங்களும் செகண்ட் பேட்ச்காரவங்களும் பிளான் திட்டமிட்டபடி May 12 ஈக்குவலாக முடிகிறாங்க. அப்போ இதுதான் நம்மளுடைய ஃபஸ்ட்டு விஷயம். ஏன்னா ஃபஸ்ட் பேட்ச்காரவங்களுக்கு அதிக இம்பார்ட்டன்ட், செகண்ட் பேட்ச் அப்படிலாம் கிடையாது. அப்போ இது ஒரு பெரிய ஒர்க் எனக்கு. அதை தாண்டி எங்களுடைய டெக்னிக்கல் டீம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள அண்டு நம்மளுடைய கஸ்டமர்